நம்ம எங்க ஸ்தோத்திரம். நாம் இன்றைய சிந்தைக்காக செல்ல போகிறோம். இன்றைய சிந்தை பார்க்கும் பொழுது நம்ம இதுவரை 5 சிந்தைகளை தாண்டி முடித்திருக்கிறோம். ஆவியானவர் குறித்து நாம் படித்த பாடங்கள் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலிருந்தே பார்த்திருக்கிறோம். நமக்குள் வாசமாயிருக்கிற தேவன் சொல்லியும், உயிர்ப்பிக்கிற தேவன் சொல்லியும், வழிநடத்துகிற தேவன் சொல்லியும், புத்திர சுகத்தின் ஆவியான சொல்லியும் பார்த்தோம். சாட்சி கொடுக்கும் ஆவியான சொல்லி பார்த்தோம். இந்த நாளிலே கூட அதே ஆவியானவர் நாம் உதவி செய்யும் ஆவியானவர் என்ற நோக்கத்திலே பார்க்க போகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, அந்தபடியே ஆவியானவரும் பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். புத்த சுவிகாரத்தின் ஆவியானவர் நமக்கு நம்மை அவருடைய சாட்சியாக ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த பிள்ளைகள் என்று அவர் சாட்சி கொடுக்கிறார். அப்போ நம்ம பிள்ளைகள் சொன்னாக்கா 17ஆம் வசனம் சொல்கிறது, நான் பிள்ளைகளானா சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்து சகலத்தை சுதந்திரத்துக் கொண்டிருக்கிறார். சகலத்தை சுதந்திரவாளி அவர், முதற் பேரான குமாரன் அவர். ஆகையால் அவருடைய பிள்ளையாக நமக்கும் அந்த சுதந்திரம் நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் சுதந்திரமாக இருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. நாம் அநேக அடிமைத்தனத்திற்கு உள்ளாகி இருக்கிறோம். பாவத்திற்கு பல வேளை அடிமைத்தனத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கிறோம். பல வேளை நம்மை சிந்தித்து பார்ப்போம் சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக நாம் பலருக்கு அடிமைகளாக இருக்கிறோம். வீட்டிலே பெரியவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறோம், வேலை ஸ்தலத்திலே நம்ம அதிகாரிகளுக்கு அடிமையாக இருக்கிறோம், அரசாங்கத்திற்கு அதிக அடிமையாக இருக்கிறோம், போக்குவரத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். இப்படி பல காரியங்களே அன்று பார்த்தோம் நமக்கு அடிமைத்தனம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம சுதந்திரவாளி கிடையாதே என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்கும்படியாக நாம் காத்து இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு அந்த முழு சுதந்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் தான் சுதந்திரவாளி என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த வேலை வரும் நான் காத்திருக்கிறோம். அப்படி காத்திருக்கும் பொழுது 20ஆம் வசனம் பார்க்கிறோம். அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தின் சுயத்தை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோட, ஒரே நம்பிக்கை இருக்கிறது நமக்கு. இவ்விதமான பலவிதமான அடிமைத்தனம் இருந்தாலும் கூட இவையெல்லாம் டெம்பரரி. பணப்பிரச்சனை டெம்பரரி, வியாதிகள் டெம்பரரி ஆனது. நம்முடைய இந்த உலகத்திலே நாம் அடிமைப்பட்ட பல காரியங்கள் எல்லாம் டெம்பரரி தான் என்றால் அது பெர்மனன்ட் கிடையாது. பெர்மனண்டாக நாம் சுதந்திரமாக கர்த்தரோடு வாழப்போகிறோம் என்று சொல்லி நம்புகிறோம். அந்த நம்பிக்கை நிமித்தமாக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இப்பொழுது கூட நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த நம்பிக்கையை நமக்கு உண்டு பண்ணுகிறவர் பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் தான் நமக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கிறார். காணப்படும் காரியம் அல்ல, காணப்படாத காரியம் அது. இதை முந்தின வருஷங்கள் பார்ப்போம் சொன்னாக்கா காணப்படாத காரியங்களுக்கு தான் நாம் நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஐயா, இந்த இது நாள் வரை நமக்கு அடிமைத்தனம் தான் இருக்கிறது. ஆனால் சீக்கிரமாக நாம் சுதந்திரமாக பெற்றுக்கொள்ளும் சொல்லி காத்திருக்கிறோம்.
அந்த விதமாக நாம் அடிமைத்தனத்துக்கு உட்படுப்பது நம்முடைய காரியம் அல்ல. ஆவியானவர் தாமே, கர்த்தர் தாமே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். 21ஆம் வசனம் பார்க்கிறோம். அந்த சிருஷ்டியானது, அதாவது நாம் எல்லோருமே சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினாலேயே மாயைக்கு கீழ்பட்டிருக்கிறோம். டெம்பரரி காரியங்கள், மாயாய் காரியங்கள், நம்முடைய இந்த உலகத்தின் அதிகாரம் எல்லாம், அடிமைத்தனம் எல்லாம் மாயானது. அந்த மாயத்தனத்திற்கு, மாயான காரியங்களுக்கு கர்த்தர் அவருடைய சித்தப்படியாகவே நம்மை கீழ்ப்படுத்தி இருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் நாம் இந்த வேளை கூட அதற்காக நம்ம காத்திருக்க வேண்டும். சீக்கிரமாக நமக்கு விடுதலை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் சொல்லி பார்க்கிறோம். அப்படி காத்திருப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்ம நினைக்கிறோம் நம்ம முன்னேறுவோம், நமக்கு சுதந்திரம் இருக்கிறது, ஆவிக்கு சுதந்திரம் இருக்கிறது, பாவத்தை எதிர்த்து எதிர்த்து நிற்போம், தொல்லைகள் எதிர்த்து நிற்போம் சொல்லி நம்புகிறோம். ஆனால் நம்மளை முடியல. நான் யார் உதவி செய்யறேன்னு சொன்னாக்கா அங்கதான் இந்த வசனம் போட்டுருக்கு. அந்தபடி ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களே, நம்ம செய்ய முடியாத காரியங்களை, பலம் இருந்தால் நம்ம இந்த வெற்றி பெற்றுருவோம். நமக்கு உதவி செய்வது ஆவியானவர் சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் எபிரேயர் 5:2-18 பார்க்கிறோம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நமக்கு இது அநேக சோதனைகள் வந்து நம்மை தாழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது, அடிமைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது, அவற்றிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும்படியாக ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அந்த உதவியாளரை நாம் நன்றியோடு துதிப்போம், சோத்திரிப்போம், நாம் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.